ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு மார்னிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங்க்கு அப்புறமா மதியத்துக்கு என்ன நம்ம வந்து சமைக்கிறோம், ஸோ அது கூட வந்து உங்கள் கூட ஃபியூ அப்டேட்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் non veg தான். ஆஃப்டர் 48 days வந்து நான் நான்வெஜ் சாப்பிட்றேன். ஸோ அந்த மகா கந்த சஷ்டி விரதம், அந்த 48 கந்த சஷ்டி, 48 டே கந்த சஷ்டி விரதம் வந்து இருந்தேன் நான். ஸோ அது ஏன் இருந்தேன், எதுக்காக அப்படின்றது எல்லாமே, நான் இருந்ததுக்கான பலன் எனக்கு கிடைச்சதா, அப்படி எல்லாமே நான் உங்கள் கூட இதில் ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் அப்படியே ரெசிபீஸும் வந்து அப்படியே லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் கண்டிப்பாக இந்த ரெசிபி. ஸோ மட்டன் வாங்கியிருந்தோம், அப்புறமா வந்து மீன் வாங்கியிருந்தோம். மீன் வந்து சங்கரா மீன், கொஞ்சம் சின்ன மீன் தான் இருந்துச்சு. அப்புறமா ஷீலா மீன் வாங்கியிருந்தோம். ஸோ இது இன்னும் வாஷ் பண்ணாமல் இருக்குது. ஸோ அப்படியே வந்து மட்டன் வேக வச்சுட்டு மட்டன் வந்து இப்போ வந்து தாளித்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னா, என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வேலை செஞ்சிட்ருக்க கம்பெனியில் லைட்டாக கொஞ்சம் வந்து அப்படியே வேலை வந்து லே ஆஃப்னால வேலை போகிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ முன்னாடியே வந்து வேலையும் தேடிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் போயின்னு இருந்துச்சு. என்னடா இது இப்படி இருக்குது நம்மளோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது, எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக தானே பண்ணுறோம், நம்ம யாருக்கும் எதுவும் வந்து கெட்டது நினைக்கலையே அப்படின்னு எல்லாமே யோசிச்சுட்டு இருந்தோம். சரி ஓகே, இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து இருக்கலாம், இருந்தால் வந்து நமக்கு கண்டிப்பாக எதனா ஒரு வழி பிறக்கும். ஆப்வியஸ்லி நம்மளோட சப்போர்ட்டு, நம்மளோட ஹார்ட் ஒர்க்கு, நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்ஸ்கில் பண்ணிக்கணும், எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நம்மளை மீறி ஒரு சக்தி அதை வந்து நம்மளை வந்து ஒரு பிடிச்சி தள்ளனா ஒரு உத்வேகமாக இருந்தால் தானே நம்ம வந்து எதை ஒன்றும் சாதிக்க முடியும். ஸோ அது மாதிரி வந்து இந்த 48 டேஸ்க்குள்ளே அவருக்கு வந்து ஒரு நல்ல ஜாப் வந்து கிடச்சிருச்சு. ஸோ முன்னே இருந்ததை விட நல்லாவே ஒரு ஹை பேக்கேஜோட சூப்பரான ஒரு ஜாப் கிடச்சிது. ஸோ இந்த 48 days விரதம் வந்து கம்ப்ளீட்டாக நல்லபடியாக வந்து முடித்தோம். ஸோ அதான் மீன் வந்து கழுவியாச்சு, மட்டன் குழம்பும் வந்து தாளித்து விட்டாச்சு. ஸோ மீன் நல்லாவே இருந்துச்சு இன்றைக்கி வாங்கினது. ரொம்ப ப்ரைஸ்லாம் இல்லை, நார்மல் ப்ரைஸ் தான் இருந்துச்சு. ஸோ 250 250 கேஜின்னு வந்து இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஸோ நான் இன்னும் வந்து நிறைய வந்து கடவுள் வழிபாடு ஒரு சில இதுவெல்லாம் நான் வந்து பண்ணேன். ஸோ அதெல்லாம் என்னங்கிறது நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ எப்படி வந்து அவங்க வந்து படித்தாங்க, எப்படி வந்து இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் வந்து இருந்துச்சு, ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும். அப்புறமா நிறைய பேர் வந்து சேவிங்ஸ் பற்றி கேட்குறீங்க, எங்களுக்கு இந்த ஒரு கஷ்டமான பீரியடில் நாங்கள் எப்படி எல்லாமே சமாளித்தோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நான் வந்து வர வர வீடியோவில் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுறேன் ஒன் பை ஒன்னாக. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து வீடியோக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து மீன் குழம்பு செஞ்சுட்டுருக்கோம். ஸோ ஷீலா மீனை வந்து குழம்பு வச்சிடலாம், சங்கரா மீன் வந்து ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது மீன் குழம்பெல்லாம் நாளைக்காக தான் வச்சோம். ஏன்னா இவ்வளவும் சாப்பிட முடியாது. காலையில் வந்து இட்லி மட்டன் குழம்பு, ஏன்னா நாங்கள் தீபாவளிக்கும் எதுவுமே பெருசாக வந்து செய்யலை.
சரி இந்த ஃபாஸ்டிங் கந்த சஷ்டி ஃபாஸ்டிங் இருக்கும், சரி வீட்டிலலாம் பெருசாக எதுவும் செஞ்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அது தீபாவளியெல்லாம் இந்த வாட்டி சிம்பிளாக தான் போச்சு. ஏன்னா அந்த டைம் தான் வந்து இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் அதெல்லாம் வந்து போயிட்டு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ பெருசாக தீபாவளி கூட அந்த அளவுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணல. ஸோ அந்த மாதிரி வந்து போச்சு. ஆனால் எல்லாமே வந்து வெயிட் பண்ணி இருந்ததுக்காக எல்லாமே ரொம்ப நல்லபடியாக தான் வந்து முடிஞ்சது. ஸோ அதை கண்டிப்பாக கடவுளுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். ஸோ நான் வந்து ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோமு. ஸோ அப்படியே கொஞ்சம் அப்படியே வேலையும் பார்த்துட்டு கொஞ்சம் இது வந்து குழம்பும் வந்து ரெடி ஆகிடுச்சு. சைட் பை சைடு அப்படியே ரைஸும் வச்சாச்சு, ரசமும் வந்து வச்சுருக்கோம். ஏன்னா ஃப்ரைக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் ஃப்ரைக்கு ரசம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு மீன் குழம்பு அவ்வளோவா வந்து பெருசாக பிடிக்காது ஃப்ரையை தவிர. ஸோ இது வந்து ரொம்ப ஷாலோ ஃப்ரை தான் பண்ணோம். எண்ணெயிலலாம் போட்டு பொரிக்கலை. சரி எண்ணெய் ரொம்ப வந்து யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி ரசம் ரெடி, சாப்பாடு ரெடி. ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.